எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த ஏழைக்கு வீடு உண்டு, ஆனால் அவர்களோடு வெயிலும் மழையும் விளையாடும் சூழ்நிலை. அன்றாட வாழ்வாதாரத்திற்கே போராடும் அவர்கள் சதக்கா திட்டத்தின் உதவியை நாடினார்கள். அதனால் பெண்களால் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டத்தின் மூலம் அல்லாவின் மாபெரும் கிருபையால் வாழ்வாதார உதவிக்காக வீடு கட்டி கொடுக்கப்பட்டது. சதக்கா திட்டத்தின் தலைவி ஹாஜி எம் ஏ குலாமைதீன் அவர்களின் பேத்தியும் ஜி முகமது இஸ்மாயில் அவர்களின் மகளும் ஜி சம்சுதீன் அவர்களின் மனைவியுமாகிய எம் சாஜிதா பானு அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக சதக்கா திட்டத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். இன்று ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்தில் அனைவரிடமும் உதவி கேட்டு வீட்டு உதவி சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டது. ஒரு பெண்ணாக இருந்து சாஜிதா அவர்கள் செய்யும் பணி மிகவும் பாராட்டுக்குரியது. இதற்கு உதவியாக இருக்கும் சதக்கா திட்டத்தின் செயலாளர் சபி அவர்களுக்கும் ரியாஜ் அவர்களுக்கும் மற்றும் உதவி வரும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நம் வாழ்த்தும் துவாவும். வீடு என்பது கல்மண் கொண்டு கட்டப்படு மட்டுமல்ல, அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் நாடி தான தர்மம் செய்யக்கூடிய ஈமானிய தூண்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதற்காக செலவான ஒவ்வொரு பைசாவும் நன்மைகளாக எழுதப்படும் இம்மையிலும் மறுமையிலும். இன்ஷா அல்லாஹ் மறுமையில் இதற்கு உதவி செய்த அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தங்குமிடம் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சதக்கா திட்டத்தின் சமூக சேவை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள். என்றும் நட்பணியில் நன்மையை ஏவுவோம், தீமையை தடுப்போம். அன்ப அன்பன் மில்லை.
தருவாயாக யா அல்லாஹ், மென்மேலும் எங்களை வளரச் செய்வாயாக யா அல்லாஹ். அதிகமாக செய்ய எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது யா அல்லாஹ். அதற்காக பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களால் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டம். சதக்கா திட்டத்தின் மூலம் வாழ்வாதார உதவி கேட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு. அனைவரும் துவா செய்யுங்க. சதக்கா திட்டத்தில் வந்து யாரெல்லாம் அந்த வீட்டுக்காக உதவி செஞ்சீங்களோ அல்லாஹ் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் பொருளாதாரத்திலும் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். இது வந்து ரெஸ்ட் ரூம், இது வந்து கிச்சன், இதை கட்டி கொடுத்துருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க. சதக்கா திட்டத்துடைய சமூக சேவை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்க. அனைவருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ், உங்களுடைய ஹாஜாத்துக்களை உங்களுடைய தேவை நீ நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த பெண்களால் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டத்தை யா அல்லாஹ் நீ வளரச் செய்வாயாக. யா அல்லாஹ், அதிகமாக செய்யக்கூடிய பொருளாதாரத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், இதற்காக கொடுத்து உதவக்கூடிய உள்ளங்களை நீ ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களால் முடிந்தளவு நாங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ், இதை நீ பொருந்திக் கொள்வாயாக, இதை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், இதன் மூலமாக எங்களுடைய பலா முசீபத்தை நீ நீக்குவாயாக. யா அல்லாஹ், பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுடைய செல்வங்களுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் இதில் பெண்கள் இணையக்கூடிய உதவியை நீ செய் நீ செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஏதாவது தவறு செய்திருக்கலாம் யா அல்லாஹ், இதிலே யா அல்லாஹ் அதை நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த சதக்கா திட்டத்தின் மூலமாக யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்தருள்வாயாக. உங்களுடைய பொருளாதாரத்தை நீ பரக்கத்து செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் இதை நீ வளரச் செய்வாயாக. யா அல்லாஹ், அதிகமாக செய்ய எங்களுக்கு எண்ணம் இருக்குகிறது யா அல்லாஹ், அதற்காக பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இதில் பயன்பெறக்கூடிய தௌஃபீக்கை நீ செய்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களால் முடிந்தளவு நாங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ், அதை நீ பொருந்திக் கொள்.
வாங்க வாப்ப, உட்காருங்க வாப்ப.